Hi friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கொத்தமல்லி புதினாவை வச்சு ஒரு சூப்பரான ஒரு துவையல் பார்க்கலாம் வாங்க. அந்த பச்சை கலர் மாறாமல் செய்யலாங்க. வாங்க எப்படின்னு பார்க்கலாம்.
இப்போ புதினா கொத்தமல்லியை வச்சு துவையல் செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஆயில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் ஆயில் ஊற்றிருக்கேங்க. இது நல்லா காயட்டும். பாருங்கள், ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போது கடலைப்பருப்பு ஒரு 2 ஸ்பூனும் உளுந்து 2 ஸ்பூனும் எடுத்துக்கிறேங்க. போட்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். இது போட்டு இது ஃப்ரை ஆகும்போதே இது நல்லா ஃப்ரை பண்ணி மொதல் எடுத்துக்கலாங்க. நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும் நமக்கு உளுந்தும் கடலைப்பருப்பும். இந்த மாதிரி கை விடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க, எல்லாம் கரிஞ்சிடும். கரெக்டான பதத்தில் எடுக்கணுங்க, அப்போ தான் நமக்கு அந்த டேஸ்ட் வரும். கொஞ்சம் சிம்மில் வச்சே வருங்க. நான் அடுப்பு இப்போ சிம்மில் வச்சுட்டேங்க. நான் கரெக்டாக ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன் துவையலுக்கு. இப்போ இதை எடுத்துடலாங்க, ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். ரொம்ப ப்ரௌனிஷ் ஆகக்கூடாது, மீடியமாக ஆனால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு ஆனால் போதும். இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆகணும். இப்படி சவுண்டு வரணும் நமக்கு. பாருங்கள், இப்படி சவுண்டு வரணும். இப்போது நான் ஒரு 5 பச்சை மிளகாய், ஒரே ஒரு வரமிளகாய் எடுத்துக்கிறேன், போட்டுக்கிறேன். இது ஆயிலே நல்லா வறுத்துக்கலாங்க. நம்ம காரத்துக்கே இந்த பச்சை மிளகாய் மட்டும்தான், வேறு எதுவுமே நம்ம போட மாட்டோம். ஆயிலில் வறுத்தா அந்த பச்சை மிளகாவோட பச்சை ஸ்மெல் போய் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக நான் ஆயிலில் வறுத்துக்கிறேன். இது ரொம்ப பெருசாக இருக்குது, இது உடச்சிக்கலாம். இது நல்லா ஆயிலில் வறுத்து அதையும் அந்த தட்டில் எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது எடுத்துக்கிறேன். கொஞ்சம் நேரம் ஆயிலில் வதங்கினா போதும், ரொம்ப நேரம் வதங்கணுன்ட்டு இல்லை. இப்போ நான் எடுத்து வச்சிருக்க புதினாவை போட்டுக்கலாங்க. நான் புதினா ஒரு அரை கட்டு எடுத்திருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். அது கூடவே நான் புளி கொஞ்சம் சின்ன நெல்லிக்காய் சைஸ் எடுத்துருக்கேங்க, போட்டுக்கிறேன். புளி போட்டோம்னா 2 நாள் ஆனாலும் இந்த சட்னி கெடாதுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு 2-3 நாளைக்கு கூட யூஸ் பண்ணலாம். ரொம்ப ஹெல்த்தும் நல்லது. குழந்தைங்க கீரைலாம் சாப்பிட்லாம். இது கொடுத்தா நல்லா பசி ஆகும். கன்சீவாக இருக்கவங்களாம் இந்த மாதிரி சாப்பிட்டாங்கன்னா வாமிட்டிங் சென்ஸ் ஆகாதுங்க. நான் கன்சீவாக இருக்கையில் இப்படி தான் சாப்பிட்டேன். இது நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ கொஞ்சம் கல் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக போடுங்க, டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்கலாம். பாருங்கள், கீரை நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் எடுத்து வச்சிருக்க கொத்தமல்லி போட்டுக்கிறேன். கொத்தமல்லி போட்டு ரொம்ப நேரம் வதக்கக்கூடாதுங்க. ஒரு 5 நிமிஷம் வதக்கணுன்னே எடுத்துடணும். ஓரளவுக்கு சுருங்கினா போதும் கொத்தமல்லி நமக்கு.
நான் கடாய் சின்னதாக வச்சுட்டேன். இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதக்கக்கூடாது, கருப்பாக ஆகிடுங்க சட்னி. ரொம்ப வதக்கக்கூடாது. இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு 2 வதக்கு வதக்குனிங்கன்னா போதும். இப்போ மிக்சி ஜாருக்கு நம்ம ஆறினோடனே மாற்றிட்டு அரைக்கலாங்க. பச்சை மிளகாய் இதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஆறிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த கீரையும் உள்ளே போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக அரைச்சாச்சு. அவ்வளோதான், சூப்பரான ஒரு சட்னி. இது ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துர்லாங்க. பாருங்கள், ஆயில் காஞ்சிருச்சு. நான் அது ஆயில் ஊற்றிக்கிட்டேங்க. இப்போது உளுந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். உளுந்து பொரியட்டும். நான் கடலெண்ணெய் எடுத்துக்கிறேங்க. இது நல்லா பொரியிடையில் கடுகு கொஞ்சம் போட்டுக்கிறேன். நம்ம இந்த மாதிரி கடலெண்ணெயில் பொரிக்கும் போது அதோட டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை போட்டுக்கிறேன்.
அவ்வளோங்க, சூப்பரான ஒரு துவையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Bye bye.